Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான candy தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம குழந்தைங்களுக்கு பெரிய நெல்லிக்காவை சாப்பிட கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி ஜூஸாக வந்து புழிஞ்சு கொடுத்தாலும் அவங்க கரெக்டாக குடிக்கவும் மாட்டாங்க. ஸோ அவங்கள எப்படியாவது வந்து இந்த இந்தியன் கிராஸ்பெரி, அதாவது பெரிய நெல்லிக்காய் ஆம்லா, இதை சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணும்பொழுது இந்த candy recipe ஞாபகம் வந்து செஞ்சு கொடுத்தேன். இது வந்து நான் தேர்ட் டைமாக வந்து செய்கிறேன். இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். என்னோடய பேபி நல்லாவே வந்து சாப்பிட்டாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த candy ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். தினமும் ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிட்டாலே போதும், ஒரு candy சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தான ஒரு விஷயத்த நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் வந்து நான் டேக் பண்ணுறேன். ஸோ டேக்கில் வந்து டெக் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.